ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது வந்து ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு எடுத்துகிட்டு போகிற பொருள். இது செகண்ட் பார்ட்டில் வருது. பாருங்கள், லிப்ஸ்டிக் எடுத்து வச்சுருக்கேன். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ இது ஃபஸ்ட்டு பார்ட்டு போட்டிருக்கேன், அதை போய் பார்த்துட்டு அப்புறமா இது பாருங்கள். பாருங்கள், இது ஒட்டியானம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் செட் ஆகுமான்னு எனக்கு தெரியல. நான் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுக்காகவே எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், கம்மல்லாம் இது எல்லோ கலர் தான், ஆனால் அது கொஞ்சம் ரிலேட்டடாக எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா தூரத்துலேருந்து பார்க்கல அவ்வளோ அக்யூரேட்டாக தெரிய போகிறதில்ல. அதனால் எதுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா எடுத்து, ஏன்னா எல்லா பிள்ளைங்களும் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. அதனால் நான் எல்லாமே எடுத்துகிட்டு போகிறேன். Hair pin, lipstick, eyeliner, mascara, lips liner எல்லாமே எடுத்து போட்டிருக்காங்க. லொட்டு லொசுக்கு எல்லாம் போட்டிருக்கேன். பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஹேர் பின்ஸ்லாம் வந்து ஸ்டோன் வச்சதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் பார்த்து இதெல்லாம் மேட்சாக இருக்கும். இதெல்லாம் குத்துனாக்கா பார்க்க அழகாக இருக்கும் தூரத்துலேருந்து பார்க்கும்போது. ஓரளவுக்கு எல்லாமே நான் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஹேர் ஸ்டைல் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க ஒரு மாடல் அனுப்பியிருக்காங்க ஃபோட்டோ. நம்ம அங்கே போய் தான் மேக்கப் போட போகிறோம். பாருங்கள், கம்மலில் வந்து கல் வச்சதெல்லாம் நம்ம வச்சுருக்கோம், கொஞ்சம் பளபளன்னு தெரியணுன்ட்டு. நான் கோல்டு கலரும் எடுத்து வச்சுருக்கேன். கோல்டு கலர் தான் கொஞ்சம் நல்லா சூட் ஆகும். பாருங்கள், இதெல்லாம் வந்து மல்டி கலர் தான். நான் வந்து கோல்டு கலரில் எல்லாமே வச்சு ஹேர் பின்லேருந்து ஸ்டோன் வச்சது எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். கம்மல், நெக்லஸ் எல்லாமே வச்சுருக்கேன். பாருங்கள், அதையும் நான் காமிக்கிறேன். இதெல்லாம் சூட் ஆகாதது தான் இருந்தாலும் வச்சுருக்கேன். சீப்பெல்லாம் வச்சுருக்கேன் தலை சீவி விட்றதுக்கு. இதுவுமே எல்லோ கலர் தான், ஆனால் இதெல்லாம் வைக்குவாங்க, எல்லோரும் வைக்கிறாங்களான்னு தெரியாது. இது பாருங்கள், இது கொஞ்சம் இது இந்த வெந்தய கலரும் வச்சுருக்கேன். ஹேர் பேண்டு தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இது எல்லாமே நெக்லஸ்ஸு. இது அந்த ட்ரெஸ்ஸுக்கு சூட் ஆகாது, இருந்தாலும் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் செட் ஆகும், இது போட்டாலும் போடுவேன் நான். ஸ்கூலில் ஒரு சிம்பிளாக ஒரு செயின் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அது ஆனால் போட்டால் தெரியாது எப்படி இருக்குன்னு அங்கே போய் பார்த்துட்டு போடலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாமே சிம்பிளாக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும் போட்டால். எல்லாமே கோல்டு கலர் தான் இதுவுமே. இதுக்கு அதுக்கு பிரேஸ்லெட் இது. இது பார்த்திங்கன்னா ஹேர் கிளிப்பு மாதிரி, இதுவும் கோல்டு கலர் தான், சூப்பராக இருக்கும். இதுவுமே போட்டால் வச்சா நல்லாயிருக்கும், தலையில் வச்சா சூப்பராக இருக்கும். இது வந்து கம்மல், இதுவும் கோல்டு கலர். நான் எல்லாமே மேட்சிங்காக எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மல்டி கலரு. இந்த மாதிரி தான் ஒரு கம்மல் கொடுத்துருக்காங்க, மல்டி கலரு மாதிரி. இதெல்லாமே நான் சும்மா எடுத்து வச்சுருக்கேன்.
இது ஹேர் பேண்ட் சும்மா எதுக்காக தேவைப்படும் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், சும்மா கிளிப்பு தலையில் தலை சீவும்போது குத்துறதுக்கு எதுக்காக தேவைப்படும் அப்படின்ட்டு. இது எல்லாமே இப்போ ஓரளவுக்கு எடுத்தாச்சு. வேறு எதாவது தேவைப்படுமா அப்படின்னு யோசிக்கணும் இன்னும் உட்காந்து. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன் ஏதாவது மிஸ் ஆகிருக்கா அப்படின்ட்டு. நெயில் பாலிஷ் பாருங்கள், கோல்டு கலர், இதை நம்ம வீட்டிலே போட்டு விட்டுறலாம். இந்த ரோஸ் பவுட்ரு லாக்மே இதுவுமே தேவைப்படும். நான் ஓரளவுக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டேங்க. இன்றைக்கி ஈவினிங் போய் பயங்கரமாக மேக்கப்லாம் போட்டுட்டு நம்மளும் போகணும், அவங்களுக்கும் மேக்கப் போடணும். அங்கே போயிட்டு ரெண்டு பேரையும் குளிக்க வச்சு ரெடி பண்ணி நான் மத்தியானம் கிளம்பிடுவேங்க. இங்கேருந்து காரைக்கால் போகிறதுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். அதனால் நான் கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போனால் தான் அங்கே போய் மேக்கப் போட முடியும். உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye friends.